ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டோட குட்டி கார்டன் தான் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். என்னென்ன இருக்குது, இவங்களாம் எனக்கு எவ்வளோ கிஃப்ட் தராங்க நான் தண்ணி ஊற்றுறதாலன்னு பார்ப்போம். இது சப்போட்டா மரம். இது வச்சு 1.5 வருஷம் ஆகுது. வீடு கட்டி 2 வருஷம் ஆகுது. நாங்கள் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த கண்ணெல்லாம் வச்சோம். 1.5 வருஷம் ஆயிடுச்சு இப்போ இந்த கண்ணோட வயசெல்லாம். இதில் சப்போட்டா, கொய்யா எல்லாமே காய்க்குது. கொஞ்சம் கம்பு வந்து நான் விரைச்சி விட்டுருக்கேன் ஒரு ஓரமாக. ஏன் அப்படின்னா இது நாங்கள் சாப்பிட்றதுக்காக இல்லை. இங்கே நிறைய சிட்டுக்குருவி இருக்குங்க. ஏன்னா சிட்டுக்குருவி ரொம்ப அழிவின் விளிம்பில் தான் இருக்குது. சிட்டுக்குருவி மட்டும் இல்லை, தேன் சிட்டு வந்து காட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் தேன் சிட்டு இங்கே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட சும்மா ஒரு குட்டியாக, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, சிட்டுக்குருவி விட ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்து இந்த கம்பை வந்து விரும்பி சாப்பிடுது. அதனால் அதுக்கு விரைச்சி விட்டுருக்கேன். நாங்கள் தொடமாட்டோம் இந்த கம்பு, அது வந்து சாப்பிட்டுக்கும். இந்த மாதுளை கண்ணெல்லாம் சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து தானாகவே முளைச்சது தான். இந்த கற்பூரவள்ளிலாம் என்னுடைய ஃப்ரெண்டு ஷீலா கொடுத்தாங்க. கருவேப்பிலை, இந்த கொய்யா எல்லாமே இது வந்து தானாக சீடில் தானாகவே வந்தது. முருங்கை பாருங்கள் பிஞ்சு விட்டுருக்கு இப்போ தான். அடுத்தது பார்த்திங்கன்னா பப்பாயா. இந்த பப்பாயா கூட சாப்பிட்ட விதையிலேருந்து முளைஞ்ச மரம் தான் இதெல்லாம். எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். சின்ன மரத்துலேயும் எவ்வளோ காய் இருக்குது, பெரிய மரத்துலேயும் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு இனிப்பு, அப்படியே சாப்பிட தேன் மாதிரி இருக்குங்க இந்த பழம். வாழை கொலை தள்ளி இருக்குது. இப்போ ஒரு கொலை நாங்கள் இப்போ வெட்டி வச்சுட்டோம். காம்பவுண்ட் வால் ஓரமாகவே பிரண்டை சும்மா ஒரு துண்டு தான் நட்டேன், அதுவும் நல்லா கிளச்சிருச்சு. சீத்தா ஏன் காயுதுன்னே தெரில இந்த சீத்தா மரம். அது கொஞ்சம் மருந்து எதனா வைக்கணும். சீத்தா மரமும் இருக்குது. இது ஒரு சின்ன கார்டன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் வீடு பெருசாக கட்டுறதை விட நம்ம தேவையான அளவு கட்டிக்கிட்டு மீதி ஒரு கார்டன் மாதிரி நம்ம வச்சோன்னா நமக்கு ஃப்ரீ டைமில் அழகாக வந்து நமக்கு தேவையான செடியை வச்சுக்கலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த 2 குட்டி, இது பேர் பட்டு கிட்டு. 2 பேரும் இப்படியே தாங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சுற்றி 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 வந்துட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், அவங்க பண்ணுற சேட்டைங்கெல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்க எப்படி செல்லு எடுக்க தோணும். என் பிள்ளைங்க செல்லே எடுக்காது. வந்து இந்த செடியை பார்க்கவும் தோ இப்போ நாங்கள் எப்படி அடிச்சிடறானுங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு நம்ம எவ்வளோ டெக்கரேஷனுக்கு வீட்டு உள்ளே நீங்கள் வச்சாலும் அது அப்படியே இருக்கிற இடத்துலையே இருக்கும். பட் ஆனால் இந்த உயிரோட்டமான ஒரு பார்வை, இந்த செடிங்க இந்த விலங்குங்கள்லாம் பார்த்து பாருங்கள், எந்த டிப்ரெஷனுமே வராது. நமக்கு மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். எப்பயுமே என்னோடய ஹாபி என்னென்னா, எனக்கு டிவி பார்க்குற பழக்கம் கிடையாது. இந்த மாதிரி கார்டன் இதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது தான். இப்போ இந்த கார்டனில் பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்குலை மட்டும் அதிசயமாக வாழை மரத்து நடுவில் இருந்து கொலை வந்திருக்கு. பார்த்தீங்களா? அப்படி மேலே போயிட்டு இப்படி மேலே வந்திருக்கு பாருங்கள். நடுவில் இருந்து மேலேயும் கொலை தெரியும் பாருங்கள். அது எப்படி காய்ச்சிருக்கு, இது எப்படி காய்ச்சிருக்குன்னு. நம்ம கார்டனில் தண்ணி ஊற்றுற பக்கெட்டில் வந்து இந்த மாதிரி கூடு இருந்ததுன்னு குழந்தை கொண்டு வந்து காமிச்சான் சின்ன பையன். இது வந்து பட்டர்ஃப்ளை கூடு தாங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் சேஃபாக எடுத்து வைங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு புழுவாக இருந்து தழையெல்லாம் சாப்பிட்டு காக்கா குருவி இதுக்கிட்டெல்லாம் தப்பிச்சு, எங்கள் வீட்டில் 2 பூனை இருக்குது, அதுக்கிட்டேயும் தப்பிச்சு அதோட லாஸ்ட் ஸ்டேஜான இந்த கூடு கட்டி ஒரு அதோட வில் பவரை பாருங்கள், நம்ம எப்படி இருக்கணும் அப்போ. என்னோடய சின்ன பையன் இதை அப்படியே கவனிச்சிருந்து, மம்மி இது வந்து ஷேக் ஆகுது, இது கண்டிப்பாக வெளியே வரப்போகுதுன்னு சொன்னால், அதே மாதிரி அது வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், 2 பூனைக்குட்டி இருக்குது கார்டனில். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஒரு புழு தன்னோட நிலையெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காக்கா குருவிக்கிட்டலாம் தப்பிச்சு தழையாக சாப்பிட்டுட்டு அது வந்து இந்த 2 பூனைங்களை தாண்டி வந்து இந்த பக்கெட்டில் கூடு கட்டி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த பட்டர்ஃப்ளையை பிடிக்க நான் பல டைம் போராடுவேன் சின்ன வயசில். ஆனால் அப்போ கிடச்சிருந்தா நமக்கு இது வந்து என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு பத்திரமா வச்சுருந்துருக்க மாட்டோம். பட் ஆனால் ஒரு பக்குவ ஸ்டேஜில் கிடச்சதால இன்றைக்கி அதோட உயிரை காப்பாற்றி நான் விட்டுருக்கோம். அந்த மாதிரி தாங்க நமக்கு எதனா வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் வந்து நம்மளை படைச்சவர், நமக்கு எப்போ என்ன தரணும், எந்த டைமில் தரணுன்றது கண்டிப்பாக அவருக்கு தெரியும். பல டைமில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம இக்கட்டான டைமில் டக்குன்னு ஏதோ ஒரு உதவியோ இல்லை ஒரு பவரோ கிடைக்கும். அதுதான் காட் கிஃப்ட்டுன்றது. அதனால் இங்கே பாருங்கள், ஒரு பட்டர்ஃப்ளை, சாதாரண ஒரு பட்டர்ஃப்ளை, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அதோட நிலையை மாற்றி இன்றைக்கி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம படுற கஷ்டமும் அதே மாதிரி தான். நல்லபடியாக நம்ம வந்து லைஃப்பில் முன்னேறுவோம் நம்புங்க, கண்டிப்பாக முன்னேறுவோம். கஷ்டங்கள் வராத எந்த வாழ்க்கையுமே கிடையாது. இந்த ஒரு கொலை வெட்டி வச்சுட்டேன், தேவையானது. இது ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணிவிடுவோம் நாங்கள். சப்போட்டாலாம் பாருங்கள், சப்போட்டாலாம் காய்ச்சிருக்கு. இது 1.5 வருஷத்துலேயே காய்ச்சிருக்கு. நல்லாவே நிறைய பிஞ்சு விட்டுருந்தது பாருங்கள். ஜஸ்ட்டு நம்ம டிவி பார்த்து செல்லை பார்த்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி செடி இந்த மாதிரிலாம் வைக்கும்போது அது நமக்கு எவ்வளோ பலன் தருது பாருங்கள். ஒரு மருந்து இல்லாத ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். இந்த முருங்கைக்காய் பிஞ்சாக தாங்க இருக்குது, இன்னும் வளரல. ஒரு ஆள் உயரம் தான் இருக்கும் முருங்கை, ஆனால் அதுக்குள்ளே காய்க்குது. இந்த மாதிரி பப்பாயா சாப்பிட்ட சீடு இதெல்லாம் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் மண் இடம் இருந்ததுன்னா அதில் போட்டு வைங்க, நல்லா வரும்.
என்னோடய சின்ன பையனுக்கு இவ்வளோ ஒரு நாலேஜ், இவ்வளோ ஒரு கருத்து இருக்குன்றது வந்து நான் இந்த பட்டர்ஃப்ளை அவன் அவ்வளோ அழகாக காப்பாற்றி வச்சுருந்துருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை பூனைங்க, 5-6 பூனை இருக்குது, இதுக்கிட்டலாம் காப்பாற்றி அதை அழகாக அதோடய கூட்டிலேருந்து வெளியே வர வச்சுருக்கான். என் பிள்ளைய நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வாழை வந்து கொலை மரத்து நடுவில் இருந்து வந்திருக்கு. இது நான் ஒரு 3-4 மாதமாக அப்படியே விட்டு பார்த்தேன். சரி முத்துதா பார்ப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா இதுவும் உயிர் தானே, நம்ம எப்படி வெட்டுறது சீக்கிரம்னா அப்படின்ட்டு விட்டோம். பட் ஆனால் அது வந்து வளர்கிற மாதிரியே தெரியல, அப்படியே தான் இருந்தது. சரி ஓகே, இதை உடச்சி மாடு காய்ச்சும் கொடுக்கலாம், அது வயிறாச்சும் ரொம்பமேன்ட்டு உடச்சாச்சு. இப்போ என்னென்ன கிடச்சிருக்குன்னு நம்ம கார்டனில் அப்படின்னு பார்த்துடலாம்.
இன்னும் சப்போட்டா, கொய்யா இதெல்லாம் பறிக்கலை, இதெல்லாம் வந்து முத்தட்டோன்னு விட்டுருக்கோம். இப்போ கிடச்சது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழைப்பழம் கிடச்சிருக்கு. இது காயாக இருக்குது, காய் வாடாக இருக்குது.
இது பழுக்கவும் வச்சுருக்கேன் கொஞ்சம். அப்புறம் சுண்டக்காய் கிடச்சிது. சுண்டக்காய் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கிடச்சிது. லெமன் கிடச்சிது. ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் மட்டும்தான் காய்ச்சிருந்தது. ஆனால் சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கத்திரிக்காய் போட்டாலும் சாம்பாருக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் கிடச்சிது. வாழைக்காய் ரொம்ப முத்த விட மாட்டேன். இந்த ஸ்டேஜ் அளவுலேயே நான் அறுத்துருவேன். ஏன் அப்படின்னா வாழைக்காய் பிஞ்சாக சாப்பிட்டோன்னா தான் நம்மளுடைய மசில்ஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பழுத்ததுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள். இயற்கையாக பழுக்க வச்சா கீழே காம்புக்கு கீழே பாருங்கள் க்ரீனாக இருக்கும். இதுதான் இயற்கையாக பழுக்க வச்சது. எல்லாமே ஃபுல்லாக எல்லோவாக இருந்ததுன்னா மருந்து போட்டு பழுக்க வச்சதுங்க. இதுதான் நம்ம வீட்டில் கொஞ்சம் கிடைச்சாலும் ரொம்ப அருமையான ஒரு அமிர்தம் தானே. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.